நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே குரானிலே ஹதீஸிலே தீர்வு இருக்கிறது. நாம் அதனை விளங்கி செயல்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது அனைவருக்குமே ஷேர் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் நாம் ஷேர் செய்வது நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்டத்திலே ஆக்கி சொர்க்கவாதிகளாகிய வெற்றி பெற்ற கூட்டத்திலே நம்ம ஆக்கி அருள் புரியும். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. ஒரு நல்லடியார்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய அன்பின் காரணமாக ஏழைகளுக்கு, எத்தீம்களுக்கு, சிறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு வழங்குவார்கள். அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸா வலா ஷுகூரா. நாங்கள் உங்களுக்கு உணவு கொடுத்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி மட்டும்தான். உங்களிடத்தே நாங்கள் எந்த விதமான நன்றியோ அதற்கு பிரதிபலனோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று சொல்வார்கள். அதாவது மனசை நினச்சிக்கிடுவாங்க. எந்த உதவி செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கான செய்வாங்க. அவங்ககிட்ட எந்த நீங்கள் நன்றி சொல்கிறதுன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட எந்த விதமான பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க நல்லா சொல்கிறான், இன்னா நகாஃபு மின் ரப்பினா அபூசம் கம்தரீரா. அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மறுமையுடைய அல்லாஹ்வுடைய வேதனையை பயப்படுகின்றோம், அந்த நரகத்தை பயப்படுகின்றோம், அந்த நேரம் அந்த நாளை பயப்படுகின்றோம், அதன் காரணமாக தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னால், ஃபவகாமுல்லாஹு ஷர்ர தாலிகல் யௌம். அல்லாஹ் தாலா மறுமையிலே அந்த நாளிலே அந்த கஷ்டத்தை விட்டு அவங்களை பாதுகாப்பான். வலக்காஹும் நதுரத்தம் வ சுரூரா. சந்திக்கும் பொழுது, இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது மிகவும் முகம் பிரகாசமுடையவர்களாக சந்தோஷமாக அல்லாஹ்வை சந்திப்பார்கள் அல்லாஹ் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றான். கணிதக்குறிகளே, இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதாகப்பட்டது அல்லாஹ்வுக்கு மிக உயர்ந்த விஷயம். அதில் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இது நம்முடைய பிரச்சனைகளை தீர்வு செய்யும், நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை இல்லாமல் ஆக்கும், நோய் நொடிக்கு பிரதிபலனாக அமையும். ஆகவே இது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு பங்காக ஆக்கிக் கொள்ள வேண்டும். புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நபி சொல்கிறாங்க, ஒரு மனிதர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலே சிறந்த விஷயம் என்னன்னு கேட்கிறார். அப்போ நபி சொல்கிறாங்க, நீங்கள் துத்இமு தாம், ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள், இதுதான் ரொம்ப சிறந்த விஷயம் அப்படிங்கிறாங்க. அதாவது முஹப்பத், இஸ்லாத்தில் முஹப்பத் அதிகமாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சட்டை போடக்கூடாது. அதே சமயத்தில் ஏழைகளுக்கு என்ன செய்யணும், நாம் உணவு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. திருமலையில் இருக்கிற ஹதீஸில் நபி சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், ததுகுல் ஜன்னத பி சலாம். இந்த மூணு காரியத்தை செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் சலாமான முறையில் சிறப்பான முறையில் சொர்க்கத்துக்கு செல்லாம் சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதை ஒரு பழக்கமாக்கி கொள்வோம். சில ஊரில் பார்க்குறோம், மதரசாக்கள் பிள்ளைங்களுக்கு என்ன செய்வாங்க, டெய்லி எங்கள் ஊரில் எல்லாம் வந்து மதரசா பிள்ளைங்களுக்கு டெய்லி என்ன செய்வாங்க, உணவு கொடுப்பாங்க. மத்தியானம் உணவு கொடுத்துருவாங்க. காலை மதியம் நான் இரவு வந்து அங்கேயே அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. மத்தியானம் உணவு டெய்லி கொடுப்பாங்க. அங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்கின்றான். ஒரு ஹஜரத் சொன்னாங்க, லால்குடியில் அவங்க படிக்கும்போது அந்த ஹஜரத்துக்கு ஒரு வீட்டில் உள்ளவங்க ஒரு வீட்டில் என்ன செய்வாங்கன்னா அந்த பொறுப்பேற்றுக்குருவாங்க. அந்த வீட்டுக்காரங்க அந்த ஹஜரத்துக்கு என்ன செய்வாங்க, உணவு கொடுத்தாங்க. மூணுமே பள்ளியில் தங்கிக்கிறவாரு, ஆனால் மூணு உணவு என்ன செய்வாங்க, அவங்க வீட்டில் கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ அவர் துவா செஞ்சார், யா அல்லாஹ், அவங்க அந்த ரொம்ப கஷ்டப்பட்ட கூட அந்த குடும்பம், இவங்க குடும்பத்தை நீ பரக்கத்தை வைப்பேன்னு துவா செய்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் படித்து முடிச்சுட்டு ஒரு 10 வருஷம் நாங்கள் போகிறேன், நான் எந்த வீட்டுக்கு துவா செஞ்சேனோ அது மிகப்பெரிய வீடாக மாடி வீடாக இருந்தது. அல்லாஹ் தாலா அவங்க குடும்பங்களுக்கு பரக்கத் செஞ்சு அவங்க வெளிநாட்டுக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அவங்க யாருடைய துவாவில் நமக்கு என்ன கிடைக்கும் நமக்கு தெரியாது. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டும், எல்லா இடத்தையும் அன்பாக வழங்க வேண்டும். ஆகவே கண்ணியக்குரியவர்களே, இதை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றுவோம். பின்பற்ற சொன்னால் நம்முடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் தீர்வதற்கு இது காரணம் அமையும். அப்போது இன்னொரு விஷயத்தை சொல்லித்தர்றேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு சொன்னால் டெய்லி காலையில் சல்லாஹ் சல்லா சொல்லலாம் 11 தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி 11 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையில் பரக்கத் செய்யா அல்லாஹ், வருமானத்தை பரக்கத் செய்யா அல்லாஹ், கஷ்டங்கள் நீக்குவாயா அல்லாஹ்னு துவா செஞ்சுட்டு திரும்ப சலாத்து 11 தடவை ஓதிடுங்க.
ஓதி காலை மாலை ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே உங்களுக்கு பரக்கத்து உண்டாகும். அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு துறைக்கு பின்னாட்டியும் இப்போ சொன்னதை 3 தடவை ஸலாத்து 3 தடவை, இப்போ சொன்னதை 3 3 தடவை துவா செஞ்சுட்டு வாங்க ஒவ்வொரு ஃபர்லான துணைக்கு பின்னாட்டி. ஏன்னா ஃபர்லான துறைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு தடவைக்கு ஒரு ஏழைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால், நீர் துவச்சி கொடுக்கணும். யாரெல்லாம் இந்த பிரச்சனை தீர்ன்னு சொல்லிட்டு நீர் துவச்சி கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு பல உதவிகள், எந்த நோயாக இருந்தாலும் நினச்சி அல்லாஹ் குணமாக்குவான். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். 5 நேரம் தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் தொழுங்க. ஆகவே இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு நம்ம வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிறதுக்கு, சொர்க்கவாதிகள் ஆகிறதுக்கு ஒரு விஷயம், இது அனைவரும் இணைய வேண்டும். இல்லை சொர்க்கவாதியாக ஆக வேண்டும். சொர்க்கவாதிகள் யாருன்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி கொண்டிருங்கள், தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்முடைய துவா கபூலாமல் இருப்பதற்கு என்ன காரணம் சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுக்காமல் இருப்பது துவா கபூலாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி நம்ம இந்த வேலையை செய்யலைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும்னு சொல்லி காமிக்கின்றான். அப்போ நம்ம நன்மைனா என்ன அப்படின்னா, 5 நேரம் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா வாவின் தொழ முயற்சி பண்ணுறது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, அண்டு அதாவது கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம சரியாக செய்கிறது, கொடுக்கல் வாங்கலை சரியாக வைத்துக் கொள்வது, எல்லாட்டையும் அன்பாக பேசுகிறது, பாசமாக பேசுகிறது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன சொன்னால், அதாவது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, பான் பராக சாப்பிட்றது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, மற்றவங்களை வீண் பேச்சு பேசுறது, மற்றவங்களை புறம் பேசுகிறது, மற்றவர்களை அடிக்கிறது, மற்றவர்களை துன்பப்படுத்து, அவங்க மற்ற பொருளை அபகரிக்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவர்களை செய்வினை செய்கிறது, இதெல்லாம் தீமையான விஷயங்கள். இதனை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்ம அழிக்கக்கூடிய விஷயங்கள். ஆகவே நன்மையை செய்யுங்க, தீமையை தவிர்த்து கொள்ளுங்கள். மூணாவது செய்ய வேண்டிய விஷயம், இது அனைத்து மக்களையும் எத்தி வைங்க. அப்போ தான் நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொடுத்து ஆக முடியும். எத்தி வைக்க என்ன வழின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதை நீங்கள் வந்து ஒரு கொஞ்சபட்சம் 5 பேருக்கு எத்தி வச்சா என்ன செய்வாங்க அவங்க? இப்படி ஒவ்வொருத்தரும் எத்தி வைக்கும்போது எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். அப்போ நன்மை ஏவி தீமை தடுத்து கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. அதன் காரணமாக அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இமாம்களை வெற்றி பெற்று கூட்டத்தில் என்னை உங்கள் ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.